Robo Shankar வீட்டின் பீரோவில் காத்திருந்த அதிர்ச்சி, பயந்து கதறிய குடும்பம். இந்த மாதிரியான சினிமா தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கடந்த வியாழக்கிழமை இரவு நடிகர் robo shankar அவர்கள் மரணமடைந்தார். உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அவர் கடந்த வியாழக்கிழமை அன்று நடிகர் robo shankar அவர்கள் மரணமடைந்தார். உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அவருடைய மரணத்திற்கு காரணம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். இதனை அடுத்து அவர்கள் வீட்டில் பல பல பிரச்சனைகள் அடுத்தடுத்து நடந்து வருவதாக அவர் குடும்பத்தார்கள் வெளியிட்டு வருகின்றனர். robo shankar மறைவிற்கு பிறகு வீட்டில் அடுத்தடுத்து அதிர்ச்சிகரமான நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் பிரியங்கா robo shankar மேலும் மேலும் அதிர்ச்சி அடைவதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது. தற்சமயம் இந்த தகவல்கள் சமூக வலைதளங்களில் வெளியாவதோடு அவருடைய குடும்பத்தார்கள் நேரடியாக கூறி வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. மருத்துவர்கள் கூறியும் robo shankar அவர்கள் தனது உடல்நிலையில் கவனம் செலுத்தாமல் இருந்ததே அவருடைய இறப்பிற்கு காரணம் என்று பல தரப்பில் கூறப்பட்டு வந்தாலும் உண்மையான காரணம் எது என்று பிரியங்கா ரோபோ சங்கருக்கு மட்டும்தான் தெரியும். அவர் இரண்டு வருடத்திற்கு முன்பே இறந்திருக்க வேண்டியவர் என்று பிரியங்கா robo shankar கூறியிருந்தார். உடல்நிலை மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டதால் அவர் மீண்டும் உயிர் பிழைப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று கூறி வந்த நிலையில் பிரியங்கா robo shankar மருத்துவர்களிடம் போராடி அவரின் உயிரை மீட்டுக் கொடுத்தார். அப்படி பிரியங்கா ரோபோ சங்கரை பாதுகாப்பாக பார்த்திருந்தும் ரோபோ சங்கரை காப்பாற்ற முடியவில்லை. அவர் இறப்பிற்கு பிறகு பிரியங்கா robo shankar வீட்டில் நிறைய பிரச்சனைகள் நடந்து அடுத்தடுத்து அதிர்ச்சி கிளப்பி வருகிறதாம். robo shankar அறையில் தனது பீரோவில் பிரியங்கா திறந்து பார்க்கும் பொழுது அதில் அதிர்ச்சிகரமான விஷயம் ஒன்று நடந்துள்ளது. அதாவது robo shankar தனது உடல்நிலை பற்றியும் தனக்கு மரணம் ஏற்படும் என்பதை பற்றியும் ஒரு டைரியில் தெளிவாக அவர் எழுதி வைத்த அந்த ஒரு டைரி பீரோவில் காணப்பட்டுள்ளது. அதை எடுத்து படிக்கும் பொழுது robo shankar மனைவிக்கு அடுத்தடுத்து நிறைய அதிர்ச்சிகள் ஏற்பட்டுள்ளது. அதாவது அவர் இறப்பதற்கு இரண்டு வாரத்திற்கு முன்பே அவருக்கு உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்ததாகவும் அடிவயிற்றில் வலி அதிகமாக இருந்ததாகவும் இரத்த வாந்தி எடுத்ததாகவும் அந்த டைரியில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. தனது மனைவிக்கு தெரிந்தால் அவள் பயப்படுவாள், தன் மகளுக்கும் தெரிந்தால் அவள் பதட்டப்படுவாள் என்ற காரணத்திற்காகவே robo shankar இதை மறைத்ததாகவும் கூறப்பட்டு வருகிறது. இதை படித்த ரோபோ சங்கரின் மனைவி கதறி அழுவது மட்டுமில்லாமல் இந்த நிலை தனக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தால் தன் கணவனை நான் எப்படியாவது காப்பாற்றி இருப்பேனே என்று சத்தமிட்டு மனம் குமுறி அழுததாக கூறப்படுகிறது. மேலும் அந்த டைரியில் தனது மகளை பற்றியும் மகளுக்கு பிறந்த குழந்தையை பற்றியும் அவர் தெளிவாக எழுதியிருக்கிறார். அதாவது தன் இறப்பிற்கு பிறகு தன் மகளும் குழந்தையும் தனது மனைவியும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் எனவும் தங்களை பற்றிய எந்த ஒரு கவலையும் அவர்களுக்கு வரக்கூடாது எனவும் அவர் கூறியிருக்கிறார். அந்த டைரியை மீண்டும் மீண்டும் படித்து robo shankar மற்றும் அவருடைய குடும்பத்தார்கள் மிகுந்த சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர் என்று கூறப்படுகிறது. இந்த டைரி முன்பே robo shankar மனைவிக்கு கிடைத்திருந்தால் ரோபோ சங்கரை மீண்டும் அவர் காப்பாற்றி இருப்பார் என்று சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வருகிறது.